ஆமென். அதனால தான் பைபிளில் பாருங்க, தாகமுள்ளோர் யாவரும் வாருங்கள். குறிப்பிட்ட எனக்கு பிடிச்சவங்க பத்து பேர் அப்படின்னு சொன்னாரா? இல்லை அப்படி தேர்னவங்கன்னு சொன்னாரா? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் நீங்கள் எல்லோரும். சரி, எல்லாரும் இன்க்ளூட்ஸ் இன்க்ளூசிவாக இருக்காரு. அவர் யாரையுமே புறக்கணிக்கல. நம்ம யாரும் தப்பவும் முடியாது. ஏன்னா அவர் தன்னைத்தானே எல்லாருக்கும் என்ன செய்கிறார்? வெளிப்படுத்துகிறார். ஆண்டவருடைய புகழ்ச்சியையும் ஆண்டவருடைய சுபாவத்தன்மைகளையும் பேசும் பங்குல மூன்று வார்த்தைகள் அதற்கு சம்பந்தமாக ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். பட் அதை சொல்லி போகிறேன். ஒன்று ஒன்று நம் ஆண்டவர் நல்லவராக இருக்கிறார். என்மேல் அதில் ஒரு பெரிய சந்தோஷம். அதை சாதாரணமாக எடுத்துட்டீங்கன்னா அது உங்கள் ஆமீனில் புரியுது. காட் is good அப்படின்னா அது பல வருஷங்கள் பேச வேண்டிய ஒரு வார்த்தைங்க. அது சாதாரணமாக நினைக்கக்கூடாது. நூற்றி பத்தொன்பது அறுபத்தெட்டில் சொல்றார், you are good and you do good. நீ நல்லவராக இருக்கிறீர், நீ நல்லதையே செய்கிறீர். ஒரு சிம்பிள் வேர்ஸ், பட் காலங்கள் மெடிடேட் பண்ற ஆழங்கள். அவர் நல்லவராக இருக்கிறார், அவர் நல்லதையே செய்கிறார். சங்கீதம் எண்பத்தாறு அஞ்சு சொல்லுகிறது, For thou Lord art good. ஆண்டவரே நீர் நல்லவராயிருக்கிறீர், நீர் மன்னிப்பதில் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யா கூப்பிடுகிற எத்தனை பேர் இருக்காங்க? இன்னொரு வாட்டி கூப்பிடுகிற எத்தனை பேர் இருக்குங்க? யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறார். So he is including everybody. எல்லாரும் வாங்கன்றார். எல்லாருக்கும் என் இரக்கத்தை தரேன், எல்லாரையும் நான் ரட்சிக்கிறேன்னு தான் சொல்றார், சிலரை மட்டும் அல்ல. அதனால தான் நம்ம சபை ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தோடு நம்ம கிட்ட வருகிற எளியவர்களோ ஏழைகளோ பணக்காரன்ற நமக்கு வித்தியாசமே இல்லாத ஒரு திருச்சபையாய் நம்ம இருந்திருக்கிறோம். கடைசி வரையும் அப்படிதான் இருப்போம். எந்த நிலையில் எவர் வந்தாலும் நம்ம புறக்கணிக்கவே கூடாது. ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். So he says to all who call upon him. அவரை கூப்பிடுகிற எத்தனை பேருக்குங்க? எல்லாருக்கும் இன்க்ளூசிவ் பண்றார். ஆமென். ஏன்னா அவர் நல்லவராக இருக்கிறார். He is a good God. நம்ம தான் ஹைட் அண்ட் சீக் விளையாடுவோம். நம்ம தப்பு செய்யும் போதெல்லாம் அல்லது பாவம் செய்யும் போதெல்லாம் நம்ம மறைகிறோம். அவர் மறைவதில்லை, அவர் நம்மை தேடி வருகிறார். ஒரே ஒரு அன்பு வேண்டுகோள், எவ்வளவு நீங்க உடைஞ்சாலும் செதறினாலும் வழுக்குனாலும் கர்த்தரை தேடுவதை மட்டும் நிறுத்தாதீங்க. ஏன்னா இன்றோ நாளையோ கர்த்தர் உன்னை பரிசுத்தப்படுத்தி நிறுத்திடுவாருங்க. ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்து மகிமை இழந்தார்கள் ஏதேன் தோட்டத்தில். உங்களுக்கு தெரியும் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க ஒன்றும் தேவனை தேடி வரவே இல்லைங்க. என் தேவன் தான் ஆதாமையும் ஏவாளையும் தேடி போனார். God is looking for Adam. God is seeking people because he is a good God. அவர் நல்லவர் என்பது காரணம், அவர் தன்னைத்தானே எல்லோருக்கும் என்ன செய்கிறாராம்? வெளிப்படுத்துகிறார். ஏதோ ஒரு காலத்தில் எனக்கு அவரை தெரியாதுங்கன்னு யாரும் சொல்ல முடியாத அளவிற்கு தன்னைத்தானே எல்லோருக்கும் அவர் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஆமென். இங்க இருக்கிற எல்லாருக்குமே அவர் தன்னை யாரென்று வெளிப்படுத்தி இருக்கிறார். இனியும் நீங்கள் அவரை புறக்கணிக்க கூடாது, இயலாது. ஆமென். அதனால தேவகுமாரன் வந்தது தொலைந்து போனவர்களை தேடி கண்டுபிடிக்கவே இந்த பூமிக்கு வந்தார். அந்த எக்ஸ்க்ளூ இன்க்ளூசிவ் என்பதற்கு ரெண்டு வசனத்தை காட்டுறேன். ஒன்று சாமுவேல் ரெண்டு இருபத்தி ஏழு இஸ்ரவேலை குறித்து சொல்றாரு. And there came a man of God to Eli and said unto him, thus says the Lord, did I not clearly reveal myself to the house of your father when they were in Egypt in Pharaoh's house? தேவனுடைய மனுஷன் ஒருவன் ஏலியினிடத்தில் வந்து, கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், உன் பிதாவின் வீட்டார் எகிப்திலே பரவோனின் வீட்டில் இருக்கையில் நான் என்னை அவர்களுக்கு வெளிப்படுத்தவில்லையா? ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். சொல்ல, இஸ்ரவேலை நீங்க யாரு என்ன தெரியாதெல்லாம் சொல்லவே முடியாதுங்க. நான் எல்லாருக்கும் என்னை என்ன செஞ்சேன், அப்பவே வெளிப்படுத்தினேன். அது இஸ்ரவேலுக்கு. தொண்ணூத்தி எட்டாம் சங்கீதத்தின் ரெண்டு சொல்லுகிறது, The Lord hath made known his salvation, his righteousness he has revealed in the sight of the nations. அவருடைய நீதியையும் அவருடைய ரட்சிப்பையும், கர்த்தர் தமது ரட்சிப்பை பிரஸ்தாபமாக்கி தமது நீதியை ஜாதிகளுடைய கண்களுக்கு முன்பாக விளங்க பண்ணினார். இப்ப நல்லா கேட்டுக்கோங்க, இஸ்ரவேலுக்கும் தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறாரு, ஜாதிகளுக்கும் தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அவர் யாருக்கும் மறைவாக இருக்கவே இல்லை. அவர் அண்டர் கவர் காடு கிடையாது. அவர் எல்லோருக்கும் தன்னை வெளிப்படுத்தி காண்பிக்கின்ற தெய்வம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அவருடைய நீதியையும் ரட்சிப்பையும் மட்டுமல்ல, அவருடைய கோபத்தை கூட அவர் அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆமென். ரோமர் ஒன்று பதினெட்டில் வாசிக்கிறோம், for the wrath of God is revealed, revealed அப்படின்னு காண்பிக்கிறேன்றார். The wrath of God is revealed from heaven against all ungodliness. சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷருடைய எல்லாவித அவமதிப்புக்கும் அநியாயத்திற்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்பட் அவருடைய நீதியையும் ரட்சிப்பையும் நன்மைகளை மட்டுமல்ல வெளிப்படுத்தியது, அவருடைய கோபத்தையும் அவர் எல்லாருக்கும் வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு பைபிள் சொல்லுது. ஆமென். So because of that which may be known of God to manifest in them, God had shewed it unto them, for the invisible things of him from the creation of the world. சிருஷ்டி தொடங்கி இன்று வரைக்கும் அவர் எதெல்லாம் வெளிப்படுத்தணுமோ கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறார். Being understood by the things that are made, even his eternal power and Godhead, so that they are without excuse. யாருமே சாக்கு போக்கு சொல்லி தப்பிக்கவே முடியாது. அவர் நீதியையும் அவர் ரட்சிப்பையும் அவர் கோபத்தையும் எல்லோருக்கும் வெளிப்படுத்தி இருக்கிறார். <laughs> ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? இப்போ எனக்கு கிட்டத்தட்ட என் வேலை முடிஞ்ச மாதிரி. ஆமென். அப்படின்னா எனக்கு தெரியாதுங்க அப்படின்லாம் யாரும் தப்பிக்க முடியாத அளவிற்கு தன்னைத்தானே வெளிப்படுத்தி இருக்கிறார். இப்ப தெரிஞ்சும் நம்மால் உள்ள இல்லைன்னா என்ன அர்த்தம்? வேணும்னே புறக்கணிக்கிறான்னு அர்த்தம். இதுல ஆமீன்லாம் வரமாட்டேங்குது பாருங்க.
இருக்கீங்களா? புரியுதா உங்களுக்கு? ஸோ நிறைய நாடுகளில் நான் அப்படி கேட்பேன், அப்போ தெரியாத நாடுகளில் ஒரு சாட்சி அதுக்கு சொல்றேன், நீங்க ஆழமா சிந்திக்கணும். சுவிசேஷமே பிரவேசிக்க முடியாத, சுவிசேஷத்தை சொன்னா கொல்லுவாங்கன்னு சொல்ற நாட்டுல இரண்டு சகோதரர்களை தீவிரவாதத்துல பயன்படுத்துறாங்க. அவங்கள ஹார்ட்கோரா ட்ரெயின் பண்றாங்க. எதுக்கு ட்ரெயின் பண்றாங்கன்னா கொல்லணும். எந்த அளவுக்கு கொல்லணும்னா ஒருத்தனை கொன்னதுக்கு அப்புறம் அவன் செத்தான் என்ற எந்த உணர்வுமே இருக்கக்கூடாதுன்ற அளவுக்கு ட்ரெயின் பண்றாங்க. ரெண்டு, திருட்டு பாஸ்போர்ட்டை எப்படி செய்யணும்னு கற்றுக் கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு தொழிலில் இருந்த ஒருவரை கர்த்தர் சொப்பனத்தில் சந்திக்கிறார். அவருக்கு புரியலையாம். அவர் தூங்கும் போதெல்லாம் இயேசு கிறிஸ்து சொப்பனத்தில் தோன்றுகிறாராம். எனக்கு தெரியாதுங்க, நான் அவரை பார்க்கலங்க, எழுதியிருந்ததை சொல்றேன் உங்களுக்கு. சொப்பனத்தில் தோன்றுகிறார். அவருக்கு என்ன பண்ணுன்னு தெரியாம, என்ன அது நான் தூங்கும் போதெல்லாம் இயேசுநாதர் என் சொப்பனத்தில் வரான்னு அவங்க அம்மா கிட்ட சொன்னாராம். அவங்க அம்மா சொன்னாங்களாம், டேய் இதை உங்க அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, அவனே உன் தலையை வெட்டிடுவான், நீ நாட்டை விட்டு ஓடிருன்ட்டாராம். இவருக்கு பல தந்திரங்கள் தெரிஞ்சினால் அந்த நாட்டை விட்டு தப்பித்து ஓடி விடுகிறார். இன்னொரு நாட்டுக்கு சென்று அங்கு ஒரு சைனீஸ் பிஸ்னஸ் மேனை சந்திக்கிறார். அவர் இவரை அழகாக வேத சத்தியத்தில் நடத்தி ரட்சிப்புக்கு கொண்டு போய் விட்டுறார். அவர் கர்த்தரால் தொடப்படுகிறார், ஊழியத்திற்கு வருகிறார். பைபிள் ஸ்கூல்ல, பைபிள் காலேஜில் படிக்கிறார். பைபிள் காலேஜில் படிக்கும்போது ஒரு டீச்சர் கேட்டாராம், சரி நீ இப்போ வந்துட்ட படிச்சுட்ட என்ன பண்ண போறேன்னு கேட்டாராம். நான் திரும்ப என் நாட்டுக்கு போய் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுவேன்னு சொன்னாராம். அதுக்கு தான் உங்ககிட்ட பாஸ்போர்ட் இல்லையே அப்படின்னு கேட்டாராம் அந்த டீச்சர், பைபிள் ஸ்கூல் டீச்சர். அதுக்கு அவன் சொன்னானா, என் ட்ரைனிங்லேயே ஒரு ட்ரைனிங் திருட்டு பாஸ்போர்ட் பண்ணுறது தான். ஓகே, புரிஞ்சு. கடவுள் யாருக்கும் தன்னை மறைத்து வைக்கவே இல்லைங்க. கொடிய நாடுகளில் கூட, சந்திக்கப்படக்கூடாத கோத்திரங்களில் கூட நிறைய பேரனைக்கு கர்த்தர் தூக்கி எடுத்து ரட்சித்து வாழ வச்சு சுவிசேஷத்தையும் நீதியையும் ரட்சணத்தையும் தன் கோபத்தையும் பைபிள் நம்ம வாசித்த வசனப்படி எல்லோருக்கும் அவர் தன்னை என்ன செய்கிறாராம், வெளிப்படுத்துகிறார். ஒரு ஆளு நல்ல ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ ஒன்று, அவர் நல்லவராய் இருக்கிறார், தன்னை எல்லாருக்கும் சான்ஸ் கொடுப்பாருங்க.